ஆணும் பெண்ணும் கூடி அச்சாரம் செய்தெடுங்கோ தான தர்மம் செய்தெடுங்கோ தடைப்பீர்கள் நீங்கள் மக்கா ஐயா உண்டு நாங்கள் நாங்கள் வரந்தரையாம பொது ஒன்று எங்களுக்கு Um dia, um, tá? Não, Bye. Uh -huh. I'm <laughs> a எண்ணி பாடுகிறேன் பெரும் இன்பம் பொங்கத் துள்ளி தொள்ளி ஆடுகிறேன் உன்னை உள்ளந்தனில் எண்ணி எண்ணி பாடுகிறேன் பெரும் இன்பம் பொங்கத் துள்ளி துள்ளி ஆடுகிறேன் பிரபுவே பாடகிரே உருகி தினம் பாடுகிறேன் பாடகிரே உருகி தினம் பாடுகிறேன் பாடகிரபுவே நீ பிரபுவே நீபுவே நீ ஆனந்த வடிவே தீவ வடிவாய் உள்ளவனே நாமமே ஒளித்திடும் கீதமே நின் திரு சந்நிதியே தரும் ே நெற்றியிலே திருநாமும் பூசுகிறே பிரபுவே நீ வருவா பிரபுவே பிரபுவே நீ வருவா எண்ணி எண்ணி பாடுகிறேன் இன்பம் பொங்க துள்ளி ஆடுகிறேன் பிரபுவே